பிடியதன் உருவுமை கொலமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகுக்குடை வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகிலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் குறைவில்லை. கண்ணில் கழுமல வளனர் பெண்ணின் நல்லாளுடன் பெருந்தகை இருந்ததை. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். இந்த பதிகம் ஞானசம்பந்த பெருமானுடைய பதிகம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம், எண்ணில் யாதும் ஓர் எண்ணில் கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. எண்ணில் மற்ற மூன்று வரிகளை விட மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். யாரும் வாழலாம். பிரச்சனைக்கு உரியாமல் இருக்கிறவங்க வாழணும், பிரச்சனை பண்ணக்கூடாதவங்க வாழணும். அப்போ இந்த பிரச்சனைகள் இருந்தால் தானே வாழ்க்கை அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. பிரச்சனை தான் எந்த வீட்டுக்கும் வாசல் இல்லாமல் வீடு இல்லை. எல்லா வீட்டுக்கும் வாசல் உண்டு, எல்லா யுகங்களுக்கும் ஒரு வாயில் உண்டு. அப்போ அந்த வகையிலே உறவினர்களுடைய பிரச்சனை, நமக்கு உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகள், உறவினர்களால் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். முடியாது, முயற்சி பண்ணுவோம், வாருங்கள். மிதுனம் மாமன் மச்சான், மாமன் மச்சான் உறவு, பெரியப்பா சித்தப்பா உறவு 2025 கொஞ்சம் கவனம். நல்லதே செஞ்சிட்ருப்போம், ஆனால் கெட்டதில் முடியும். சுவாமி எந்த இதுவுமே நான் யாருக்கு எந்த கெடுதியும் செஞ்சதில்லை, ஆனால் கெட்டது தான் வந்து சேருது. அப்போ உறவுகளில் உங்களுக்கு யாராவது அந்த உறவுகளில் பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் வந்து உறவுக்கும் குடும்ப உறவுக்கும் உறவினர்களுக்குமே இந்த பூர்வ புண்ணியத்தை கொடுக்குறது அதுதான். முன்னாடி நான் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன், பெண் சம்பந்தப்பட்ட சாபங்கள் வரும் அப்படின்னு. அப்போ எந்த சாபங்கள் வந்து முன்னோர்கள் சாபங்கள், குருவால சாபங்கள் வரும், பெண்கள் சம்பந்தப்பட்ட சாபங்கள் வரும், தந்தையாருடைய சாபங்கள் வரும், தாயாருடைய சாபங்கள் வரும், சகோதரனால சாபங்கள் வரும். அப்போ இப்படிப்பட்ட சாபங்கள் நிவர்த்திக்கு தான் நம்ம திலகோமம் பண்ணுறோம் ராமேஸ்வரத்தில். அப்போ அந்த மாதிரி திலகோமம் பண்ணும் பொழுது இப்போ மாமா மச்சன் மிதுனம் மாமா மச்சனுக்குரிய இடம், பெரியப்பா சித்தப்பாக்குரிய. அப்போ அவங்க எங்கே வந்து நிற்கும்? பணத்தில் தான் நினைக்கும். என்றைக்குமே குணத்தில் சண்டையே போட மாட்டாங்க யாரும், பணத்தில் தான் சண்டை போடுவோம். அது இந்த காலத்தில் சொல்லவே வேண்டாம், இந்த காலத்துக்கு கலியுகத்துக்கு நம்ம சொல்ல வேண்டாம். அப்போ சொத்து தகராறு, கல்வி சம்பந்தப்பட்ட தகராறு, நிறுவனங்கள் சம்பந்தப்பட்டது, வியாபாரம் சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே கவனமாக வைத்து கொண்டால் நீங்கள் இந்த 2025 தப்பிச்சு வந்துடலாம்.
முற்பகுதியை விட பிற்பகுதி உங்களுக்கு நன்றாக இருக்கும். இப்போ இந்த முற்பகுதியில் இப்போ நடக்கக்கூடியது அப் டு டேட்டில் உங்கள் ராசிக்கு 12ல் இருக்கார் குரு, அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிற்பகுதி உங்கள் வீட்டுக்கு வந்துடுறாரு, ஜென்மம் வனவாசம் அதெல்லாம் இப்போ செல்லாது. உங்கள் திசை புத்தி என்ன, உங்களுக்கு என்ன நடக்குது, 6ஆம் இடம் 8ஆம் இடம் என்ன, உங்கள் என்ன சரமா ஸ்திரமா உபயமா, நெருப்பா நிலமா காற்றா, என்ன ராசி, தர்ம ராசியா காம ராசியா, எல்லாத்தையும் பார்க்கணும். எல்லாத்தையும் கண்கூட பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அப்போ மிதுனத்துக்கு கண்டிப்பாக பின்னாடி பின்னாடி நல்ல கிரகங்கள், பின்னாடி வரக்கூடிய வாழ்க்கை, உங்கள் தசாபத்தியோட வரக்கூடிய நேரங்கள் மிக அற்புதமாக இருக்கும். அப்போ கண்டிப்பாக அந்த உறவினர்களுடைய உபத்திரியம், உபத்திரனுடைய சண்டை சச்சரவுகளை தீர்ப்பதற்கு மறிக்கொழுந்து, கொக்கி கொக்கி மலர், கொக்கி கிரக மலர்னு ஒரு மலர் இருக்குது. அது கர்நாடகாவில் நிறைய கிடைக்கும். கர்நாடகா பக்கம், பெங்களூர் பக்கம் அந்த நிறைய மழை பெய்யக்கூடிய காலங்களில் கிடைக்கும். அந்த ஒரு பூ இருந்தாலும் பெருமாள் பாதத்தில் நமஸ்கரித்து அன்னை தேவி அம்மா அம்பாள் தேவி லக்ஷ்மி தாயாருடைய பாதத்தில் போட்டு பாதம் பணிஞ்சு அவளை வேண்டிக்கிட்டால் நிச்சயமாக அவங்கள பூஜிப்பது நமக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தையும், அந்த சந்தோஷம் என்ன, சலிப்பு இல்லாமல் மனசுக்கு மனசுக்கு உன்னோட பிடிப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய காலங்கள் மிக விரைவில் வரும்.